ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது பிப்ரவரி மாத ராசிபலன். பிப்ரவரி மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா தை 9ஆம் தேதி அமாவாசை. அன்றைய தினம் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது நமது முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அதன் மூலம் வாழ்க்கையில் நம்ம படிப்படியான முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். 24ஆம் தேதி மாசி மகம். அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி இறை வழிபாடு மேற்கொள்ளும் போது பூர்வ ஜென்மத்து கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். சரி, எப்படி இருக்க போகுது இந்த பிப்ரவரி மாதம் கன்னி ராசிக்கு? ராசிநாதன் உங்களோட ராசிக்கு திரிகோணத்தில் இருக்கார். மிக சிறப்பான ஒரு அமைப்பு, முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக தரும். நட்பு வீட்டில் இருக்கார். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். உங்களோட புத்திசாலித்தனம் வந்து பார்த்திங்கனாக்கா மதிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கமிஷன், புரோக்கரேஜ், மாமன் வழி உறவினர்கள் இதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் வீட்டின் அதிபதி கேந்திரத்தில் இருக்கார். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். குடும்ப உறவுகள்கிட்ட ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களால் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் வீட்டின் அதிபதி 4ல் இருக்கார். அப்போ தன்னம்பிக்கை அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். மாமன் வழி சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படும். பூமி, இடம் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இளைய சகோதரர்கள்ட்ட ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். ஆன்மீக தொடர்பான ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய மாதம். வண்டி, வீடு, வாசல் இது சம்மந்தப்பட்ட செயல்களை, அதாவது மாற்றவோ அல்லது புதிதாக வாங்கவோ ஏதோ முயற்சிக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கைகூடி வர்றதுக்கான ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. சரி, மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான ஒரு மாதம் அப்படிங்கிறத கன்னிக்கு உறுதியாக சொல்லலாம். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில பின்னடைவுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. கடின உழைப்பின் மூலமாகவும் கடின முயற்சியின் மூலமாக தான் வெற்றிகளை சந்திக்க முடியும். பாக்கியாதிபதி கேந்திரத்தில் இருக்கார். அப்போ தந்தையாற்ற தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தொலைதூர பயணத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு பிறகு நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம் கன்னியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதனான புதன் பகவான் திரிகோணத்தில் சஞ்சரிக்கிறது மிக சிறப்பான அமைப்பு. அதனால் ஒரு நன்மையை எதிர்பார்த்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உழைப்புக்கான வெற்றியும் உங்களோட உழைப்புக்கான உயர்வும் இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 16, 17, 18 அந்த 3 நாட்கள் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. குறிப்பாக பூமி அல்லது இளைய சகோதரம் தொடர்பான எந்த முடிவுகளும் சந்திராஷ்டமத்தில் எடுக்க வேணாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு கூடுதல் நன்மையும் ஆதாயத்தையும் நிச்சயமாக தரும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.